அரிய வகை உயிரினம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியெல்லாம் ஃபுல்லாக கடையாக இருக்குது. இப்போ படிக்கட்டை நெருங்கி கொண்டு இருக்கிறோம். இப்போ பார்த்து வச்சிங்கன்னா வச்சுக்கோ, அதோ தூரத்தில் தெரியுது பாருங்க, அதுதான் என்ட்ரன்ஸ்.
அதான் கோயிலுன்னு நினைக்கிறேன்டா. அதான கோயில்.
என்ன ஒரு 1000 படிக்கட்டு இருக்குமா ப்ரோ? ஒரு 1000 படிக்கட்டு இருக்குமா ப்ரோ? உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள் ப்ரோ.
நானே இதான் ஃபஸ்ட் டைம்.
நீங்களே ஃபஸ்ட் டைம் தானா? நாங்களா ப்ரோ? கோயம்பேடு ப்ரோ.
கோயம்பேடா? நாங்கள் இது வண்ணார்பேட்டை.
வண்ணார்பேட்டையா ப்ரோ? நீங்கள் ப்ரோ?
நான் கண்ணகி நகர்.
நீங்கள் எந்த ஏரியா ப்ரோ? அரக்கோணமா
புளியமங்கலம்
ப்ரோ? நீங்கள் எந்த ஏரியா ப்ரோ?
நான் கண்ணகி நகர் ப்ரோ.
கண்ணகி நகரா?
வட சென்னை.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா செல்வோம். முயற்சி திருவினையாக்கும், முடிஞ்சால் சாதிக்க முடியும்.
என்ன?
அரக்காணி சுத்து தான் சொல்லி அதான் சிரிப்பு சிரிப்பு சிரிப்பான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 4 பேர் வந்திருக்காங்க. ஒருத்தர் வண்ணாரப்பேட்டையிலேருந்து வந்திருக்காரு, ஒருத்தர் அரக்கோணத்துலேருந்து வந்திருக்காரு. நீனா ஊர் சொன்னீங்க ப்ரோ? கண்ணகி நகரா?
இந்த பவுல் இது தோழி.
கண்ணகி நகர்லேருந்து வந்திருக்காரு. 4 பேர் ஒன்றா தான் படிக்கட்டு ஏற போகிறோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மருதமலை வந்திருக்கோம் முருகனை தரிசிக்கிறதுக்காக. இப்போ தான் ஸ்டெப் ஏறிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் மேலே போயிட்டு முருகனை தரிசிப்போம். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், இதுக்கு முன்னே வந்ததில்லை. சாங்கில் தான் நான் கேட்டிருக்கேன் மருதமலையை. இப்போ தான் நேராக பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். வாங்க போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து மலையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே மலை தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்கிறாங்க. அது எங்கள் டீம்மேட்ஸ்லாம் அதை போயிட்டுருக்காங்க, எனக்கு முன்னாடி ஏறிட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வழித்துணை விநாயகர் ஆலயம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ தான் ரியல் டாஸ்க்கே ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம channel Alappuzha starting friends. Channel subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 200 ரூவா காலி ஆயிடுச்சா ப்ரோ? நீங்கள் எந்த ஏரியா ப்ரோ?
டேய்
பெங்களூரா? அங்கேருந்தா ப்ரோ வரீங்க?
ப்ரோ, இவரு கென்யாலேருந்து வந்திருக்கார், சவுத் ஆப்பிரிக்கா.
ப்ரோ உங்கள் பேச காட்டுங்க ப்ரோ.
கார்த்தி பாண்டு
தான் கடை வச்சுருக்காங்க, கடையில் ஒன்றுமே இல்லை. இப்போ நடுவில் ஒரு சிறுத்தை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஆய் கட்டு போக வேண்டியதா.
அது நம்மளுக்கு பாய் பாய் காட்டு போடும். நான் பாண்டர் தூக்கி போட்டு ஓட்டுரும்பா. வேலு உண்டு வினை இல்லை.
மருதமலை பார்த்தீங்கன்னா ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஆக்சுவலாக வெள்ளியங்கிரி கிளம்பிட்டுருக்கோம். சரி, போகிற வழியில் முருகரை தரிசிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்க்குறோம். நடந்து போகிறவங்களுக்கு வசதியாக அங்கங்கே வந்து மண்டபங்கள் அமைச்சிருக்காங்க இளைப்பாறத்துக்காக. ரெண்டு பக்கமும் காடுதான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நடுவீட்டில் சென்டராக வந்து படி போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது, கொஞ்சம் நிழலாகவும் இருக்குது. மரங்கள் நிறைய பட்டு போயிருக்கிறதுனால கொஞ்சம் வெயில் தெரியுது. அதில் பஸ் ரூட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பாருங்கள் பஸ்ஸு.
ஒரு ஆளுக்கு 10 ரூபா டிக்கெட் வசூல் பண்ணுறாங்க. பஸ்ஸிலே கூட வந்திருக்கலாம். ஃபஸ்ட் டைம் வர்றதுனால படிக்கட்டே ஏறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து படியில் நடந்து போயிட்டுருக்கோம்.
மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 850 படிக்கட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். படிக்கட்டில் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5 மணிக்கு மேலே தடை வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே விலங்குகள் நடமாட்டம் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா யானை, சிறுத்தை போன்ற நடமாட்டம் இருக்கிறதுனால 5 மணிக்கு மேலே நடந்து செல்ல தடை விதிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓரளவுக்கு மலையை ரீச் பண்ணிட்டோம். கிட்ட ஏறியாச்சு. வாங்க போய் முருகர் தரிசிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே இருக்கிற இடத்துல வந்து பார்க்கிங் இதுதான். ஓன் வெஹிக்கிளில் நம்ம போனோமா இங்கே தான் பார்க் பண்ணணும். டூ வீலர் கார் வரைக்கும் அனுமதிக்கிறாங்க. அதுக்கு மேலே இருக்கிற வண்டியெல்லாம் அனுமதி கிடையாது. பொது சேவைக்கு விடப்படுற பஸ்ஸும் இங்கே தான் வந்து நிற்கும். மருதமலையில் இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 2 முருகர் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து தானாக தோன்றிய சுயம்பு வடிவில் இருக்கிற ஒரு முருகர் சிலை இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பாம்பாட்டி சித்தர் அவர் வடிவமைச்ச ஒரு சிலையை வந்து அடுத்த ஒரு கோயிலாக வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் முதல் முருகர் கோயில்.
வந்து சேர்ந்து விட்டார்கள் நம்ம குழு அணியினர். பாம்பாட்டி சித்தர் குகை கோவில் செல்லும் வழி. என்னடா
பாம்பாட்டி சித்தர் குகை கோவில் செல்லும் இந்த வழிதான் போனோம்.
இந்த வழியில தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம் பாம்பாட்டி சித்தர்.
பாருங்க, கோவில் தெரியுதா?
அங்கே பார்த்தீங்களா குகை தெரிகிறது, என்னை தெரிகிறது, குகை தான் தெரிகிறது.
என்னடி சொல்றீங்க? இவர் சித்தர் வழியில வந்தவரு.
இது இறங்கும் பாதை,
பேண்ட் அரிய வகை உயிரினம் தான் நாங்களும் இறங்கி வரோம்.
இதுதான் ஏறும் பாதை. இந்த ஏரியாவில் மங்கி இல்லை என்றால் அதனால் இவர் மங்கியாக மாறிவிட்டார்.
அரிய வகை உயிரினம்.
அரிய வகை உயிரினம் சும்மா இருக்க மாட்டேங்கிறது.
கருப்பாதானடா.
பண்டர் ஒரு ஆய் சொல்லுங்க பண்டர். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மோகனோட நண்பர் வந்து நின்று கொண்டிருக்கிறார். கன்னிமார்கள் பருவதமலை வருது, மருதமலை.
60 மலை தான் இவருக்கு, வேற எதுவும் தெரியாது.
வாயில டப்பு டப்புன்னு வந்துட்டுரா.
சொன்னாங்க எழுப்புடான்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து மறுபடியும் நம்ம திரும்பி டவுனில் இறங்கி வரணும். அங்கேயே போர்டு போட்டிருக்காங்க, பாம்பாட்டி சித்தர் குகை கோயில் செல்லும் வழின்னு சொல்லிட்டு. அந்த வழியாக வந்தோம்னா கீழே வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே சித்தருக்கே ஒரு கோயில் வச்சுருக்காங்க. இந்த மருதமலை பார்த்தீங்கன்னா முருகனின் வந்து ஏழாம் படை வீடுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது முருகர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், முருகன் தரிசனம் சிறப்பாக கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஓரளவுக்கு நம்ம மருதமலையை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கோயிலில் பார்த்தாச்சு ஃபுல்லாக எல்லா சாமியும் வணங்கிட்டோம் இங்கே இருந்தவங்கள. மலையை பாருங்க, பெரிய மலை தான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த சைடு திரும்பினாலும் மலை தான். மலையுடைய சென்ட்ரலாக வந்து கோயில் இருக்குது. திருத்தணியில் நான் பல வாட்டி போயிருக்கேன். இது திருத்தணியை விட உயரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திருத்தணிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸில் ஏறிடுவோம். இது கொஞ்சம் எக்ஸசைஸாக தான் ஆச்சு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. இது படிக்கட்டு வழியாக கீழே இறங்க போகிறோம். வாங்க போவோம். அடுத்து ஈசா வேறு போக வேண்டியது இருக்குது. கீழே இறங்குறவங்கள பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வாங்கிட்டு இருக்கேன் இப்போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மருதமலையை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு எந்த கோயில் போகிறன்றதை வெயிட் பண்ணியிருந்து பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.